திடீர்னு allu arjun அவருடைய வீட்டுக்கு போன போலீசார் அவரை உடனடியா கைது செஞ்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் அவரை இழுத்து செல்ல காரணம் என்ன, இதுக்கான பின்னணி என்ன அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். allu arjun அவரு இப்பதான் pushpa two படத்துல நடிச்சு முடிச்சு படம் வந்து ரசிகர்களுக்கு பிடிச்ச படமாவும் இருந்துச்சு. ஆனா இந்த படத்துல ஒரு சர்ச்சையும் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது படத்தை சிறப்பு காட்சிக்காக ஒரு நாள் முன்னாடியே திரையிட்டது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா இதுக்கு வந்து அனுமதி கொடுக்கவே கிடையாது. இதையும் மீறி திரையரங்கம் வந்து சிறப்பு காட்சிக்கு வந்து அனுமதி கொடுத்து அதை வந்து திரையிட்டிருக்காங்க. அந்த சமயத்துல allu arjun அவரும் அவரோட குடும்பத்தோட, அதாவது பட டீமோட படம் பார்க்க போயிருக்காரு. முன்னேற்பாடுகள் எதுவுமே பண்ணாம நேரா திரையரங்குக்கு போனதுனால அங்க வந்து இவரை பாக்குறதுக்காகவே கூட்டம் கூடியிருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கிதான் ஒருத்தர் வந்து இறந்து போன சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். அது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தினது மட்டும் இல்லாம allu arjun அவரே அவங்களுடைய குடும்பத்துக்கு இருபத்தி ஐந்து லட்சம் பணம் எல்லாம் கூட நிவாரணமா கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பா எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது, இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி allu arjun அவர் மேலையும் வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே. அந்த வகையில விசாரணைகள் எல்லாம் நடந்துட்டு தாங்க இருந்துச்சு. allu arjun அவரு என்னதான் வந்து அவருடைய தரப்புல இருந்து இருபத்தி ஐந்து லட்சம் பணம் கொடுத்திருந்தாலுமே இந்த விசாரணையை வந்து தொடர்ந்து நடத்திட்டு தான் இருந்தாங்க. அந்த வகையில தன் மீது அளிக்கப்பட்ட புகாரை வந்து வாபஸ் வாங்கணும், ரத்து செய்யணும் அப்படின்னு இவரும் மனு தாக்கல் எல்லாம் பண்ணியிருந்தாரு. ஆனா எதுவுமே வேலைக்கே ஆகல. போதிய பாதுகாப்பு இல்லாம இவர் வந்து படம் பார்க்க வந்தது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து காவல்துறை வந்து விளக்கம் அளிச்சு சொல்லியிருக்காங்க. தெரிந்தே மரணத்தை விளைவிக்கும் குற்றத்தில் ஈடுபடுவது மற்றும் திட்டமிட்டு கொடும் காயத்தை ஏற்படுத்துதல் இந்த பிரிவுகளின் கீழ் தான் வழக்கு பதியப்பட்டிருக்கு. இந்த வழக்குல இப்ப allu arjun அவர் தான் அதிரடியா கைது பண்ணியிருக்காங்க. வீட்டுல வச்சு கைது பண்ணியிருக்காங்க. காவல் நிலையத்துக்கு போலீசார் வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. allu arjun அவர் கூட திரையரங்கு உரிமையாளர் மற்றும் மேலாளரையும் கைது பண்ணியிருக்காங்க. முன்னாடி உயிரிழந்த பெண்ணோட குடும்பத்துக்காக இருபத்தஞ்சு லட்சம் இழப்பீடு தொகையெல்லாம் allu arjun அவர் வழங்கினாரு. ஆனாலும் இது எதுவுமே அவங்களுக்கு வந்து தேவையில்லை அப்படின்னும், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இதுக்கு யார் பதில் சொல்லுவா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுதான் இந்த ஒரு முடிவை அவங்களுடைய குடும்பம் வந்து எடுத்து புகாரும் கொடுத்திருக்காங்க. இந்த புகாரை அவங்க திரும்ப பெறுவதா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்துல ஒரு சிக்கல்ல வந்து allu arjun சிக்கினார். அதாவது ஆந்திர சட்டசபை தேர்தலில் allu arjun அவர் அவருடைய நண்பர் ஓஎஸ்ஆர் கட்சி வேட்பாளருமான நந்தியாலா அவருக்கு வந்து வாக்கெல்லாம் சேகரிச்சாரு. இதனால எதிர்கட்சி வந்து ரொம்ப கோவத்துல இருந்திருக்காங்க. இப்ப ஆளும் அரசா இருக்க தெலுங்கு தேசம் கட்சி பழி வாங்குற விதமா தான் இந்த விஷயத்த பண்ணிருக்காங்க அப்படின்னு இதுதான் பின்னணி அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் ரசிகர்கள் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. என்ன உண்மை அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.